எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நூலை எப்படி பேக் பண்ணுறது, நூலை என்ன பண்ணுறது, நூலை எங்கெங்கே விற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ எல்லோரும் விற்றுட்டு இருக்காங்க. அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, சார் நாங்கள் நூல் என்ன விலைக்கு விற்கிறது, என்ன கிராம், அதாவது புதுசாக பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது என்ன விலைக்கு விற்கிறது நமக்கு தெரியறதில்ல. ஸோ புதுசாக பண்ணுறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நூல் வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் எழுதி வச்சுருக்கேன், அதை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், ஐம்பது கிராம் வந்து நம்ம ஏழு ரூபாய்க்கு போடலாம். இங்கே நாங்கள் திருப்பூரில் போட்டுட்டு இருக்கிற ரேட்டு சரிங்களா. ஐம்பது கிராம் ஏழு ரூபா, நூறு கிராம் பதிமூணு ரூபா, நூற்றம்பது கிராம் இருபது ரூபா, இரநூத்தம்பது கிராம் முப்பது ரூபா, கால் கிலோ முப்பது ரூபா, அரை கிலோ அறுபது ரூபா. சரிங்களா? இதுதான் கணக்கு. அதாவது வந்து நம்ம வந்து இது வந்து நாங்கள் திருப்பூரில் போடுற ரேட்டு, இந்த ரேட்டு. இதே வந்து நீங்கள் வெளியூர் உங்களுக்கு சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதோட இதில் வந்து ஒரு பாக்கெட்டுக்கு உங்களுக்கு ரெண்டு ரூபா ஜாஸ்தி ஆகும். ஐம்பது கிராம் பாக்கெட்டுக்கு ரெண்டு ரூபா ஜாஸ்தி ஆகும். நூறு கிராம் பாக்கெட்டுக்கு ஒவ்வொரு பாக்கெட்டுக்கும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு ரூபா ஜாஸ்தி ஆகும். அதாவது கோய சென்னைக்கு. இது வந்து திருப்பூர் ரேட்டு சரிங்களா. இந்த இந்த துணியை வந்து இந்த நூலை வந்து நீங்கள் பிரித்து பாக்கெட் போட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை, automobiles, workshop, car workshop, bike workshop, showroom, car showroom, bike showroom எங்கே வேணாலும் கொடுக்கலாம். டைல்ஸ் கடைக்கு நீங்கள் மூவ் பண்ணலாம். ஏன்னா டைல்ஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் டைல்ஸ் ஒட்டுறதுக்கப்புறம் கீழே உள்ள பேஸ்ட் போடுவாங்க. அந்த பேஸ்ட் போட்டு துடைக்கிறதுக்கு துணி யூஸ் பண்ண மாட்டாங்க, இந்த நூலைத்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டைல்ஸ் கடைக்கு நமக்கு நிறையா போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி உங்களுக்கு வேறு பக்கம் எல்லா பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் நிறைய யூஸ் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிறதோ டைல்ஸ் கடைக்கும் நிறையா போகுதுங்க. அப்போ வந்து என்னென்னா இந்த நூலை வந்து நம்ம ஒவ்வொரு கடைக்கும் நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும், இன்ட்ரடியூஸ் பண்ணணும். டைல்ஸ்காரங்களுக்கு வந்து தெரியும், அவங்க வாங்குறாங்க. இருந்தாலும் நான் என்னங்கிறேன்னா இந்த நூலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க அப்படிங்கிறது நம்ம தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். அப்புறம் இப்போ நம்ம லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நூல் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து மாதத்தில் ரெண்டு நாள் கொடுக்குறோம். ஒன்றாம் தேதி கொடுக்குறோம், பதினஞ்சாம் தேதி கொடுக்குறோம். அவங்களுக்கு அந்த மாதத்தில் ரெண்டு நாள் மட்டும் தான் வந்து நம்ம வந்து அந்த நம்மகிட்ட நூல் வாங்குறவங்களுக்கு நம்ம மிஷின் கொடுக்குறோம். சரிங்களா?
பதினஞ்சு நாள் ரெண்டு மாதத்துல ரெண்டு டைம் தான் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, இருபதாந்தேதி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். மாதத்தில் மூணு நாள் மட்டும் அவங்களுக்கு மிஷின். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு மாதம் மொத்தம் முப்பது மிஷின் அலாட் பண்ணியிருக்கிறோம். ஒன்றாந்தேதி பத்து மிஷின், பத்தாந்தேதி பத்து மிஷின், இருபதாந்தேதி பத்து மிஷின். ஒரு மாதத்துக்கு முப்பது மிஷின் நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து நூல் வாங்கி சப்ளை பண்ணுறவங்களுக்கு மிஷின் அலாட் பண்ணியிருக்கிறோம். அது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நம்மகிட்ட நூல் வாங்குறவங்களுக்கு நம்ம இருபதாயிரம் ரூபாய்க்கு மிஷின் கொடுக்குறோம். அந்த இருபதாயிரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீதி பணம் வந்து மாதம் மாதம் நீங்கள் கொடுக்குற மாதிரி, மாதம் மாதம் இல்லை, நீங்கள் வந்து நூறு கிலோ துணி எடுக்கும்போது ஐயாயிரரூவா ப்ளஸ் ஒரு ரெண்டாயிரரூவா சேர்த்து கொடுக்கணும். உங்கள் கணக்கில் இருபதாயிரரூவா ஃபஸ்ட்டு வரவு வச்சுக்குவோம், அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரரூவா. அந்த மாதிரி வந்து நீங்கள் எத்தனை டைம் துணி எடுக்கிறீங்களோ அத்தனை டைம் வந்து நீங்கள் வந்து நம்மக்கிட்ட நீங்கள் மீ துணி எடுக்கும்போது அந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நம்ம சேர்த்து கொடுக்கணும். அது வந்து நம்ம மிஷின் எடுத்துருக்கிறவங்களுக்கு, இப்போ நம்மகிட்ட நூல் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது எல்லாத்துக்குமே பழக்கப்பட்டதா. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் அதில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம அவங்கள என்ட்ரி பண்ணிவிட்டு பணமெல்லாம் வாங்குறதில்ல. நம்ம எந்த அன்னைக்கு மிஷின் டெலிவரி கொடுக்குறோமோ அந்த அன்னைக்கு மட்டும் தான் நம்ம பணம் வாங்கிட்டு நம்ம மிஷின் கொடுக்குறோம். இருபதாயிரரூவா பணம் வாங்கிட்டு மிஷின் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அந்த கஸ்டமருக்கெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் பதினஞ்சாந்தேதி சொன்ன கஸ்டமருக்கெல்லாம் நான் வந்து பத்தாந்தேதி நான் மிஷின் கொடுக்க போகிறேன், பத்து பேர்த்துக்கு கொடுக்க போகிறேன். சரிங்களா? பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் பத்தா பத்து நாள் கழிச்சு, ஏன் நீங்கள் ஏன் வந்து நீங்கள் வந்து பத்து நாளுக்கு ஒருக்கா பத்து மிஷின் கொடுக்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நான் உண்டான ரீசன், உண்மையான ரீசனை சொல்லிடுறேன். இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் மிஷின் கொடுக்கும்போது நான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கையில் வேணும். ஒரு நாற்பதாயிரரூவா என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் நான் போடுற மாதிரி வருது. ஸோ அந்த நாற்பதாயிரரூவா வந்து நான் வந்து மிஷினை விற்கணும், நூல் விற்கணும், எனக்கு ஒரு அளவுக்கு மட்டும்தான் என்னுடைய கை காசை நான் வந்து உள்ளே போட முடியும். ஸோ எனக்கு ஒரு வந்து ஒன்றுலேருந்து ஒரு பத்துக்குள்ளே ஒரு பத்து மிஷின் இருபது மிஷின் விற்றுதுன்னா அதில் வர்ற லாபத்தை போட்டு தான் உங்களுக்கு நான் வாங்க கொடுக்க போகிற மிஷினை காசு வச்சு தான் வாங்க முடியும். அதே மாதிரி நூல் விற்கிது அப்படின்னு அந்த நூலுக்கு உண்டான லாபம், அதில் நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட், அதையெல்லாம் விற்று தான் நான் வந்து அதுக்கு மிஷின் வாங்க முடியும். அந்த மிஷினை தான் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். சரிங்களா? உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து மீதி காசை வந்து நான் ஃபைனான்ஸெல்லாம் பண்ணல, என்னுடைய சொந்த காசில் நான் போட்டு தான் உங்களுக்கு நான் வந்து மிஷினை கொடுக்குறேன். இது வந்து ஃபைனான்ஸ் கிடையாது. நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து வெளியே வந்து நான் ஃபைனான்ஸில் ஜாயின் பண்ணியோ இல்லை வந்து பேங்க்கில் ஜாயின் பண்ணியோ வந்து இருபதாயிரரூவா போக மீதி பணத்தை வந்து நான் லோன் போட்டு கொடுக்குறது வந்து என்னுடைய என்னுடைய சொந்த பணம், ஓன் மணி. சரிங்களா? அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியே பேங்க்குக்கு போனால் வட்டி வரும். அதே மாதிரி ஃபைனான்ஸ் போட்டாலும் வட்டி வரும். உங்களுக்கு வட்டி இல்லாமல் நம்மக்கிட்ட நூல் எடுக்கிற கஸ்டமருக்கு நான் வட்டி இல்லாமல் இலவசமாக வந்து அந்த பணத்தை நான் கொடுக்குறேன். இலவசம் இல்லை, வட்டி மட்டும் இலவசம். மற்றபடி நான் கொடுக்க மீதி கொடுக்குற நீங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வந்து நீங்கள் எனக்கு வந்து நூல் எடுக்கும்போது துணி ரிட்டர்ன் கொடு எடுக்கும்போது ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது கஸ்டமரில் எனக்கு வந்து ஒரு பத்து பேர் பக்கம் எனக்கு சரியாக கொடுக்கறதில்ல. அது கொஞ்சம் பாருங்கள். மிஷினை வாங்கிட்டு அதோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க. இன்னும் எனக்கு அந்த துணி எடுக்கும்போது ரெண்டாயிரரூபா கொடுக்கறதில்ல. ரெண்டு மூணு டைம் துணி எடுத்துகிட்டு சார் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டீங்க. கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த அந்தளவுக்கு வந்து நூலில் வருமானம் வருது. நூலில் வருமானம் இல்லைன்னா கூட உங்களுக்கு சொல்லலாம், நூலில் வருமானம் இல்லை என்ன பண்ணலாம், உங்களுக்கு நல்லாவே வருமானம் வருது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நூலில் வந்து நீங்கள் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து உங்களுக்கு வருமானம் வருது, சரிங்களா? அதனால் வந்து எனக்கு கொடுங்க. அதே மாதிரி இப்போ வந்து எல்லாரும் கேட்குற கேள்வி, இவங்க நம்ம நூல் கஸ்டமரை விட்டுருங்க, புதுசாக கஸ்டமர் வந்து இது என்ன தொழில், இது வந்து நீங்கள் மிஷின் வந்து பணம் கட்டி எவ்வளோ நாளில் கொடுப்பீங்க, எத்தனை நாளில் மிஷின் கொடுப்பீங்க அப்படிங்கிறாங்க. நான் உங்கள் வீட்டை ஆல்ரெடி சொன்னது தான். நம்மக்கிட்ட வந்து மிஷின் ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இன்றைக்கி மட்டும் அஞ்சு மிஷின் வந்து நம்மக்கிட்ட ஆர்டரு, சரிங்களா? இன்றைக்கி அஞ்சு மிஷின் ஆர்டரு. இப்போ மிஷின் வந்து நம்ம பேக் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா மிஷினும் வந்து ஸ்டாக் பேக்கிங் பண்ணிகிட்ருக்குறோம். இது பூரா நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிற மிஷின் ஸ்டாக் பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஊருக்கு எழுதி வச்சு கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? இது பூரா வந்து இன்றைக்கி டெலிவரி. அதனால் வந்து மிஷின் வந்து நம்ம ரெடியாக இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் மிஷின் ப்ளஸ் துணி அமௌண்ட்டு கொடுக்கும்போது நீங்கள் உடனே மிஷின் எடுத்துக்கலாம். பணம் வாங்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் புக் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வந்து பெரிய கிடையாது. யாராக இருந்தாலும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா மிஷின் எடுத்துக்கலாம். நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா உடனே எடுத்துக்கலாம். ரெண்டாவது, மிஷினோட விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா. துணி நாங்கள் ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதை பிரித்து கொடுத்தா திருப்பி எண்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். உடனுக்குடனே நாங்கள் மிஷின் கொடுத்துறோம். டெலிவரியெல்லாம் லேட் பண்ணுறதில்ல. சில பேருக்கு இன்னும் என்ன ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா, சார் நாங்கள் வெளியூரில் இருக்கோம், எங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, வெளியூரில் நம்ம எப்படி நீங்கள் அனுப்புறது, வண்டி பிடிச்சி கொண்டு வர முடியுமா, ஒவ்வொரு டைம் நான் வண்டி பிடிச்சி கொண்டு வர முடியுமா, மூட்டையெல்லாம் பார்த்தாங்கன்னா இது எப்படி நாங்கள் கொண்டு போகிறது அப்படிங்கிறாங்க.
நான் எல்லாத்துக்கும் சொல்கிறதா, சில பேர்த்துக்கு புரிதல் கிடையாது. புரிதல் கிடையாதுன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைகள் இல்லை. ஸோ அவங்களுக்கு எதில் அனுப்புறது எதில் பண்ணுறதுன்னு தெரியல. உங்களுக்கு ஒரு அடையாளத்தோடு சொல்லணும் அப்படின்னா எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு அடையாளம் சொல்கிறேன். நீங்கள் எல்லா ஊர்லேயும் பாருங்கள், பெரிய வேனில், வேனாக இருக்கட்டும் லாரியாக இருக்கட்டும், கூண்டு போட்ட வண்டி, கூண்டு போட்ட வண்டியில் அனுமார் வந்து மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி படுத்துட்டு பறந்துட்டு போகிற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க. அதுக்கு பேர் என்னென்னா ஏபிடி பார்சல் சர்வீஸ், சரிங்களா? அதில் வந்து அந்த கம்பெனியோட லோகோ வந்து வச்சுருப்பாங்க, அனுமார் மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி. அந்த அளவுக்கு வந்து அந்த பார்சல் வந்து போகுதான், அதுக்கு அதான் அடையாளம். அதுதான் வந்து லாரி சர்வீஸ். அதே மாதிரி எம்எஸ்எஸ்ன்னு போட்டிருப்பீங்க, நல்லா பாருங்கள், மேட்டூர் சூப்பர் சர்வீஸ்ன்னு இருக்கும். லாரி நிறையா பார்க்கலாம் எல்லா சிட்டிலையும். இது எல்லாரும் நல்ல ஃபேமஸான டிரான்ஸ்போர்ட். இது நம்ம எப்படி கொரியர் பண்ணுறோம், the professional courier, D T C courier, அந்த மாதிரி கொரியர் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இது ஒரு கொரியர் சர்வீஸ் மாதிரி தான் lorry service, regular service. Daily night ஒம்பது மணி பத்து மணிக்கு லோடு ஃபுல்லானதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊருக்கும் ரீச் ஆகும். பெரிய பெரிய பண்டல், பெரிய பெரிய இதெல்லாம் வந்து அதில் தான் வரும். இப்போ நீங்கள் எல்லா துணி கடைக்கு பார்த்தீங்கன்னா துணி கடைக்கெல்லாம் வருது. துணி கடையில் எப்படி வரும்? பார்சல் இந்த மாதிரி லாரி மூலியமாக தான் வரும். ஸோ இது வந்து டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம புக் பண்ணிடுவோம். இது வந்து இன்றைக்கி நீங்கள் எனக்கு பேமெண்ட் கட்டினீங்கன்னா, நீங்கள் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பேமெண்ட் கட்டினீங்கன்னா நம்மளுக்கு டெய்லி ஆறு டு ஏழு மணிக்கு வந்து லோட் ஆகி ஆட்டோவில் போகும். ஏழு மணிக்கு நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். ஏழு மணிக்கு டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணோம்னா நைட்டு அவங்க லோடு ஆனதுக்கப்புறம் ஒம்பது மணி வரைக்கும் புக்கிங் எடுப்பாங்க. பத்து மணி அப்படிங்கிறது வந்து லோடு வந்து கிளம்பிடும், எல்லா ஊருக்கும் கிளம்பிடும். சென்னையே இருந்தாலும் பத்து மணிக்கு கிளம்புனா காலையில் ஆறு மணிக்கு சென்னையே போயிடும். ஒரே நாள் தான், தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நாள் தான், அதர் ஸ்டேட்டும் ஒரே நாள் தான். எல்லா ஊருக்கும் ஒரே நாளில் டெலிவரி ஆயிரும். அதெல்லாம் நீங்கள் வந்து இது எப்படி போகிறது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை. எல்லா ஊருக்கும் போச்சு அப்படின்னா நம்ம வந்து டெலிவரி கொடுத்துருவோம். ஓஹோ, டோர் டெலிவரின்னு மென்ஷன் பண்ணிடுவோம். இந்த பக்கம் வாங்க, டோர் டெலிவரின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுவோம். உங்கள் ஊருக்கே வந்து வந்து ஃபோன் பண்ணுவாங்க, சார் உங்களுக்கு மிஷின் வந்திருக்கு, பண்டல் வந்திருக்கு, துணி பண்டல் வந்திருக்கு, அது என்ன பண்ணலான்னு கேட்பாங்க. அதை நீங்கள் வந்து டோர் டெலிவரி வேணும்னு கேட்டிங்கன்னா டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு வந்து வண்டி வச்சுருக்கேன், நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். டோர் டெலிவரி கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன சார்ஜ் வரும்னு கேட்பாங்க, கேட்டுக்குங்க. லோக்கல் சார்ஜாக இருந்ததுன்னா லோக்கல் ஒரு அமௌண்ட் வரும், பெருசாலாம் அமௌண்ட் வராது, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும் உங்களுக்கு. அந்த அமௌண்ட்டு கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட்டுக்கு அம்மா அமௌண்ட் சொல்லுவாங்க, கொண்டு வந்து போட்டு அந்த அமௌண்ட் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் எவ்வளோ தான். இதில் வந்து நீங்கள் வந்து பெருசாக நீங்கள் பயப்படுறதுக்கு இது நூற்றி பத்து கிலோ வெயிட் வருது, நான் எப்படி தூக்கிட்டு போகிறது அப்படிங்கிறதுலாம் கவலை இல்லை. லோக்கலில் இருக்கிறவங்க ஆட்டோ இருக்குது, நாங்கள் ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், நீங்கள் ஆட்டோலேயே போட்டுக்கலாம். சரிங்களா? இவ்வளோ இதில் விஷயம். மிஷினோட விலை எழுபத்தி ரெண்டாயிரம், துணி ஒரு கிலோ ஐம்பத்தி ரெண்டு, திருப்பி எடுக்கிறது எண்பது ரூபா.
இதான் அவ்வளோ கான்செப்ட். அதே மாதிரி வந்து ஐம்பது கிராம் நூல் வந்து நம்ம ஏழு ரூபாய்க்கு இங்கே திருப்பூரில் கொடுக்குறோம். நூறு கிராம் பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நூற்றம்பது கிராம் வந்து இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இரநூத்தம்பது கிராம் முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அரை கிலோ அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் பாக்கெட் பண்ணும்போது உங்களுக்கு நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம வியாபாரம் பண்ணலாம். பேக்கெட் இல்லாமல் பேக்கெட் இல்லாமல் கால் கிலோ அரை கிலோ பாக்கெட்டிங்கன்னா உங்களுக்கு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் போகும். சரிங்களா? எங்கிட்ட வந்து கிலோ எண்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் உங்களுக்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு கிடைக்கும். சரிங்களா? நாற்பது ரூபா கிடைக்கும். அப்படி நீங்கள் நாற்பது ரூபா உங்களுக்கு கிடைக்கும்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஐம்பது கிலோ ஒரு மூட்டை நீங்கள் விற்றாலும் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஒன்றும் மோசமான தொழில் கிடையாது. என்ன அப்படின்னா நம்ம உழைக்கணும், கஷ்டப்படணும். சரிங்களா? இது வந்து எப்படி வந்து நம்ம உழைக்கணும், எப்படி கஷ்டப்படணும், இது வந்து யார் யாருக்கிட்ட எப்படி சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணணும், சரிங்களா? எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அதை வச்சு நம்ம எப்படி முன்னேறணும், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் எல்லா வழிகாட்டலும் எல்லா ஊண்டுதலும் நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இது எங்கே விற்கணும், என்ன விலைக்கு விற்கணும், எந்த மாதிரியெல்லாம் நம்ம கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அது எல்லா விவரமும் உங்களுக்கு நாளைக்கு போடுற வீடியோவில் விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.